எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது. வங்கிக் கணக்கு இல்லாத அரசியல்வாதி. கிளிநொச்சியில் காதல் தோல்வியால் யுவதி எடுத்த விபரீத முடிவு. தையிட்டி திஸ்ஸ விகாரை சட்டவிரோதமானது அல்ல, பௌத்த காங்கிரஸ் கடிதம். இளைஞர்களை பாதாள உலகுக்கு தள்ளியவர்கள் கேள்வி எழுப்பும் சிறிநேசன். விமான நிலையத்தில் பயங்கர தீ விபத்து, விமான சேவைகள் நிறுத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக பதவியேற்றுள்ள எம் கோணேஸ்வரனின் உத்தரவிற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே போதைப் பொருட்களுடன் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சா, போதை மாத்திரை, மாவா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான வஜிர அபேவர்த்தனவிற்கு வங்கிக் கணக்கு இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இந்த விடயம் அரசியல்வாதிகள் குழுவிற்கு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கும் விவாத பொருளாக மாறியுள்ளது. வஜிர அபேவர்த்தன, முசம்பில் நவீன் திசாநாயக்க, அகிலவிராஜ் காரியவசம், மனுச நாணயக்கார மற்றும் பலர் இது குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது முதலில் பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்திடமிருந்து தனக்கும் சமன் வந்ததாக கூறியுள்ளார். தனக்கு வங்கிக் கணக்கு இல்லை என்று அதிகாரிகள் கேள்வி எழுப்பியதாகவும், அது எனக்கு பிரச்சனையாக இல்லாவிட்டாலும் நீங்கள் அதை ஒரு பிரச்சனையாக மாற்றக்கூடாது என்று தாம் பதிலளித்ததாகவும் தெரிவித்தார். இதன்போது வஜிர சொன்ன கதையை கேட்டு அங்கிருந்த பலர் சிரித்ததுடன் உண்மையிலேயே அவருக்கு வங்கிக் கணக்கு இல்லையா என்று அங்கிருந்த பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். கிளிநொச்சி ஆனந்தபுரம் பகுதியை சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கடந்த பதினான்காம் தேதி உயிர் மாய்க்க முயற்சித்த போது உறவினர்களால் காப்பாற்றப்பட்ட அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மேலதிக சிகிச்சையின் போது நேற்று அவர் உயிரிழந்தார். மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நானா பிரேம்குமார் மேற்கொண்டார். யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரி அமைந்துள்ள பகுதி தேவநம்பிய திச மன்னன் காலத்து பௌத்த நிலம். அது சட்டவிரோதமானது அல்ல. விகாரைக்குரிய காணிகளில் தான் தற்போது குடியிருப்புகள் அமைந்துள்ளன என்று இலங்கை பௌத்த காங்கிரஸ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோவன்னா சுகேர்த்தனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: வரலாற்று சிறப்புமிக்க திச விகாரை தேவநம்பிய திச மன்னனின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. அது பின்னர் பாழடைந்த நிலைக்கு சென்றது. எனினும் அந்த விகாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் மீளவும் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை முறையாக பராமரிக்கப்பட்டது. இதற்கு முன்னைய காலத்தில் இந்த விகாரை பரந்து விரிந்த பரப்பளவில் அமைந்திருந்தது என்பதற்கும் நம்பத்தகுந்த ஆதாரங்கள் தற்போதும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நில அளவை திணைக்களம் வெளியிட்ட வரைபடங்களில் இருபது ஏக்கர் பரப்பளவு விகாரைக்காக ஒதுக்கப்பட்டது. விகாரையுடன் பழமையான குளமும் இருந்தது. தற்போது அந்த குளம் கோவில் எல்லைக்கு வெளியே அமைந்துள்ளது. விகாரை கைவிடப்பட்ட நிலைக்கு சென்றதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் நகர அபிவிருத்தி திட்டத்தில் அந்த இடம் கைவிடப்பட்ட விகாரை என்று குறிப்பிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிற்கு பின்னர் ஏற்பட்ட போர் காரணமாக அந்த பகுதி மக்கள் இடம்பெயர்ந்தனர். இதன்போது விகாரையும் அதை சுற்றியுள்ள ஆறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பும் உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விகாரை நிலம் அடையாளம் காணப்பட்டு திசவிகாரை அமைக்கப்பட்டது. இராணுவத்தின் ஒத்துழைப்புடனேயே கட்டுமான பணிகள் இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நூற்றுக்கணக்கான மக்கள் திசவிகாரைக்கு வருவதால் அங்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இளைஞர்களில் ஒரு பகுதியினரை பாதாள உலகத்தினுள் தள்ளியவர்கள் மற்றும் பயன்படுத்தியவர்கள் யாவர் என்பதை அறிய வேண்டியது அவசியம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் தெரிவித்துள்ளார். நேற்று அவர் ஊடகங்களுக்கு விடுத்த அறிக்கையிலேயே இவ்வாறு கூறினார். இளைஞர்களை ஆக்கவலைக்குள் கொண்டு செல்லாமல் அழிவு பாதை கிட்ட செல்லும் அதிகார சக்திகள், அரசியல்வாதிகள் யாவர் என்பதை இனங்காண வேண்டியது அவசியம் என்றும் அவர்களுக்குரிய தண்டனைகளும் அவசியம் என்றும் அவர் கூறினார். பாதாள உலகினுள் தள்ளப்படும் இளைஞர்கள் கொலை, கொள்ளை, போதைப்பொருள் வணிகம், பாலியல் பலாத்காரங்கள் போன்ற மோசமான பாதக செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதிகளாக பதவி வகித்த ஜெயவர்தன, பிரேமதாச, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ, GotabhayaRajapaksa, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் ஆட்சி காலங்களில் பாதாள உலக தாதாக்கள் இன்னும் எதிர்மறை கலாசார சட்டவிரோதர்களும் தமது கைவரிசைகளை காட்டி வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
உலகச் செய்திகள்.
பங்களாதேஷ் தலைநகரில் உள்ள டாக்கா ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தின் சரக்கு வளாகத்தில் பெரும் தீ விபத்து ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இதனால் அந்த பகுதி முழுவதும் அடர்ந்த கரும்புகை சூழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த சர்வதேச விமான நிலையத்தில் பிற்பகலில் தீ விபத்து ஏற்பட்டதாக பங்களாதேஷ் சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. விமான நிலைய அதிகாரிகள் தீயின் தீவிரத்தால் அனைத்து விமானங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக அறிவித்துள்ளனர். இந்த விபத்து விமான நிலையத்தின் செயற்பாட்டை முழுமையாக முடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தீ விபத்திற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் ஐந்து நாட்களுக்குள் பங்களாதேஷில் நடக்கும் மூன்றாவது பெரிய தீ விபத்து இது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது. வங்கிக் கணக்கு இல்லாத அரசியல்வாதி. கிளிநொச்சியில் காதல் தோல்வியால் யுவதி எடுத்த விபரீத முடிவு. தையிட்டி திசவிகாரை சட்டவிரோதமானது அல்ல, பௌத்த காங்கிரஸ் கடிதம். இளைஞர்களை பாதாள உலகுக்கு தள்ளியவர்கள் கேள்வி எழுப்பும் சிறிநேசன். விமான நிலையத்தில் பயங்கர தீ விபத்து, விமான சேவைகள் நிறுத்தம்.